Moses was one leader because அவர் வந்து ஒரு ஒரு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தலைவன், ஒரு லீடரு.
ம்.
சாமி வந்து அந்த காலத்திலேயே வந்து அந்த பிரின்சிபல்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டார். நம்ம வந்து நாலாயிரம் வருஷம் அஞ்சாயிரம் வருஷம் கழிச்சு ஸோ அந்த கான்செப்ட் எல்லாம் பார்த்தா வந்து சாமி தெரிந்து கொள்ற லீடர் வந்து அந்த குவாலிட்டிஸ் இருக்கணும்.
ம்.
நானும் அதே மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ற நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆயிடுறாங்க. அது தானா அது வரணும் அந்த குவாலிட்டிஸ். அது மாதிரி மோசே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லீடரா காட்டிட்டார்.
ம்.
அவ்வளோ லட்சக்கணக்கான மக்களை அவர் லீட் பண்றாரு, அவர் டீசென்ட்ரலைசேஷன் பண்றாரு, குரூப்ஸ் வைக்கிறாரு, அதெல்லாம் ஒரு பக்கம்.
ம்.
ஆனா அவர்கிட்ட இருந்த அந்த வைராக்கியம், அந்த மக்களை காப்பாத்திரணும் எப்படியாவது அப்படின்ற அந்த வைராக்கியம் வந்து இந்த காலத்துல, அந்த காலத்துலயும் அதை சொல்லலாம், ஆனா இந்த காலத்துல ஒரு வார்த்தையை நான் சேர்த்துக்கிறேன், ஆத்துமாக்களை காப்பாத்துறது.
ம்.
இதை வந்து நான் சின்ன பையனா இருக்கும்போதே யோசிப்பேன், எதையோ எங்கேயோ விட்டுட்டு வந்துட்ட மாதிரி ஓடுறாங்க எல்லாரும்.
ம்.
ஐயோ ஐஸ்வர்யாவில நான் என்னோட கோல்டு ரிங்கை விட்டுட்டு வந்துட்டேனே, ஓடி போய் எடுத்துடணும் அப்படின்னு ஓடுற மாதிரி ஓடுறாங்க.
ம்.
ஆனா
ம்.
ஆத்மாவை வந்து அவங்களால காப்பாத்திக்க முடியாது, பாவம் அவங்கெல்லாம். அதனால அந்த ஆத்மாக்களை காப்பாத்துறதுக்கு I think எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பதுன்னு நினைக்கிறேன், அதுல வந்து யாருமே இல்லை ஜெபிக்கிறதுக்குன்னு போட்டிருக்கிறாரு.
ம். ம். ஆமாம்.
அதனால அவர்களை நான் வந்து சாவுக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு என்னமோ சொல்றாரு.
ஆமாம், ஆமாம். ம்.
அப்போ சோ அந்த ஆத்மாக்களுக்காக நம்ம ஜெபிக்கலைன்னா நம்ம பொறுப்பு அப்படின்றது ஒரு பக்கம், அது வந்து சுயநலம்.
ம்.
நீ ஜெபிக்கலன்னா நீ வந்து நான் மோட்சத்துக்கு போயிடுவேன், மத்தவங்க அவங்க வழியை அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு ஜெபிக்காம விட்டா, ஆண்டவர் என்ன தண்டிப்பாருங்கிறதுக்காக ஜெபிச்சேன்னா அது என்னுடைய சுயநலம்.
ம்.
ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும், என் கண் முன்னால் இவ்வளவு பேர் அழிஞ்சு போறாங்களே, அவங்களுக்கு தெரியலையே, உலகம் முக்கியம் நினைச்சு ஓடுறாங்களே நான் நினைச்சேன்னா அது ஆத்ம பாரம். அந்த ஆத்ம பாரம் வந்து ஒரு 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 லீடரா வெளியே வந்து நின்றுட்டு மிரட்டி கோல் எடுத்துக்கிட்டு பேச்சு பேசிலாம் தேவையில்ல.
ம்.
நாலு செவத்துக்குள்ளார முழங்கால் படிட்டு நம்ம ஜெபிக்க வேண்டியதே வந்து ஒரு ஆத்துமாக்களை மீட்கக்கூடிய ஒரு தலைவனாக நம்ம மாற முடியும். அது என்னுடைய விளக்கம்.
பியூட்டிஃபுல், அருமை.
நீங்க சொல்லுங்க.
திறப்பின் வாய் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த சங்கீதம் நூற்றி ஆறு இருபத்தி மூணு வந்து நம்ம நான் வந்து ஒரு சின்ன விளக்கம் ஒன்று கொடுக்குறேன்.
ம்.
திறப்பின் வாய் அதாவது ஒரு அந்த காலத்து இது வந்து ஒரு உருவகம், உவமை அப்படின்னு சொல்லலாம். உருவகம், உவமை, சிமிலி, பேரபிள் அப்படின்னு சொல்லலாம். மதில்கள் சூழ்ந்த நகரத்துக்குள்ளே தான் ராஜாக்கள் வாழ்ந்தார்கள். அந்த மதில்களில் எதிரிகள் வந்து கொத்தளம் கட்டி அந்த மதில்களை அடிப்பார்கள். அடிக்கும் பொழுது எந்த இடத்தில் திறப்பு காண்கிறதோ, எந்த இடத்தில் அந்த மதில் முதலில் விழுகிறதோ அதன் வழியாக சத்துருக்கள் உள்ளே நுழைந்து அந்த ராஜ்யத்தை பிடிப்பார்கள். அது அந்த திறப்பு காணும் அந்த இடத்துக்கு பேர் திறப்பின் வாய், mouth of the breach.
Okay.
Wall வந்து திறப் திறப்பு காணுகிறது இல்லையா, அதுதான் திறப்பின் வாய். அந்த திறப்பின் வாய் வழியாக ஒரு இடத்துல ஒரு இடத்துல திறப்பு கண்டுடுச்சு அப்படின்னா அந்த திறப்பை வந்து அகலமாக்கி அகலம் பெருசாக்கி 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 முழு இராணுவமும் உள்ள நுழையும். இதான் திறப்பின் வாய். இந்த திறப்பின் வாயே இல்லாமல் விழுந்தது பாபிலோன். அது இன்னொரு நாளைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். திறப்பின் வாயே இல்லாமல் எப்படி பாபிலோன் விழுந்தது. பெல்ஷாத்சார் என்ற நெபுகாத்நேசாருடைய பேரன் அவன், பெல்ஷாத்சார்ன்றவன் வந்து நெபுகாத்நேசாருடைய பேரன். அதுக்கான வசன ஆதாரங்களும் இருக்குது. அது இன்னொரு நாளைக்கு I will explain. Okay, திறப்பின் வாய் இங்கே வந்து எதற்கு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இஸ்ரவேல் பாவத்தில் விழுந்ததை, இஸ்ரவேல் விக்கிரகத்தை செய்ததை. அந்த நூற்றி ஆறாம் அதிகாரம் சங்கீதத்தில் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூன்று வசனத்தை கொஞ்சம் படிங்களேன்.
எகிப்திலே பெரிய கிரியைகளையும் காமின் தேசத்திலே அதிசயங்களையும் சிவந்த சமுத்திரத்து அண்டையிலே பயங்கரமானவைகளையும் செய்தவராகிய தங்கள் இரட்சகரான தேவனை மறந்தார்கள்.
ம் ம் மறந்தார்கள். நம்பர் ஒன் மறந் மறந்தது. அடுத்தது
ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார்.
ம்
அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான்.
ம் ம் ஓகே, இதில் வந்து இருபது இருபதாம் வசனமும் படிக்க கொஞ்சம்.
தங்கள் மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாக மாற்றினார்கள்.
ஆ இது இந்த இதுதான் மெயின். அது வந்து அவர்கள் புல்லை திங்கிற மாட்டின் சாயலாக தங்களுடைய ம அவர்கள் இஸ்ரவேலின் மகிமை யாரு? யெகோவா நாம் உள்ள தேவன் கர்த்தர். கர்த்தர் தான் அவர்களுடைய மகிமை. அதை சாயல் எந்த சாயலாக மாற்றுகிறார்கள்? ஐயோ பாவம் அவங்களுக்கு தெரியாதுங்க, விக்கிரகம்லாம் வச்சிருக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா புறமண்டையிலே பட்டு நடிக்கணும்.
மாடு.
ஏன்னா பத்து கட்டளைகளையும் கர்த்தர் அவர்களுக்கு சீனாய் மலையிலே பேசினார். பேசுகிற போதுதான் இப்படிப்பட்ட பயங்கரமான தேவன் எங்களோட பேச வேணாம், நீர் மட்டும் போய் எங்களுக்கு எங்களுக்கு அவர் சொல்கிறதெல்லாம் சொல்லுங்கள், நாங்கள் கேட்போம். பத்து கற்பனைகளையும் அவர் பேசிய பிறகுதான் அவர் எதிர்பார்க்கிறார். இப்போ திறப்பின் வாய் அப்படிங்கிறது வந்து யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டு அதாவது நம்ம நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் நம் நமக்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கும் நாம் அதிகாரத்துக்கு கீழ்ப்படியணும் அப்படின்றது நம்ம கடைசி போன வாரத்தில் கூட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிருந்தோம், லைட்டாக அதை டச் பண்ணோம். ஓகேவா? இப்போது நமக்குன்னு கர்த்தர் கொடுத்துருக்கிற எல்டர்ஸ், நமக்குன்னு நம்முடைய தாய் தகப்பன், நமக்குன்னு கர்த்தர் கொடுத்துருக்கிற பாஸ்டர்ஸ், இவர்கள் பேச்சை கேட்டும் பேசி கேட்டும் நம்முடைய இருதய பலகைகள் அவைகளை எழுதாமல் நாம் செய்யும் பொழுது நாம் அவர்களை மட்டும் மறப்பதல்ல, அவர்களை ஒரு பொருட்டாகவே எண்ணுவதில்லை. புரியுதுங்களா? ஸோ அதுதான் வந்து நம்முடைய வாழ்க்கையில் ப்ராக்டிக்கலி what we do. அப்போது ஒரு திறப்பின் வாய் நம்முடைய கோட்டையில், அதாவது நம்ம நமக்கென்று ஒரு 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 கோட்டை நம்ம கட்டிக்கிறோம் இல்லையா? வாதை எந்தன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது அப்படின்லாம் வந்து நம்ம வந்து ஒரு கோட்டை கட்டிக்கிறோம் சாத்தானுக்கு எதிராக. ஆனால் இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது திறப்பின் வாய் காணுகிறது. சாத்தான் நம்மளை ஈஸியாக breach பண்ணும்படியான திறப்பின் வாய் வருதுங்க. திறப்பின் வாய் வர்ற பொழுது அங்கே நின்று, அதாவது இந்த இந்த நீங்கள் அழகாக சொன்னீங்க, அருமையாக சொன்னீங்க, ஆத்ம ஆதாயம், நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்ளுகிறவன் ஞானம் உள்ளவன்னு நம்முடைய வேதம் சொல்லுது. நீதிமொழிகள் பதினொன்று முப்பதுல வருது. நீதிமானுடைய பலன் பலன் ஜீவ விருட்சம், பலம் இல்லை பலன், ஜீவ விருட்சம். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்ளுகிறவன் ஞானம் உள்ளவன். இப்போ ஆத்தும ஆதாயத்தை நாம் நாம் முழு வீச்சோட இருக்கணும் அப்படின்னா திறப்பின் வாய் ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல நம்முடைய ஆத்மாவை நாம் ஆதாயப்படுத்திக்கணும். நம்முடைய ஆத்மாவை அழியா அழியாதபடிக்கு நம்முடைய ஜாக்கிரதை நமக்கு இருக்கணும். கிறிஸ்தவர்களுக்கு இது வந்து மற்றவங்களை ஆதாயப்படுத்துகிற, மற்றவங்களை ஆதாயப்படுத்து, மற்றவங்களை ஆதாயப்படுத்து. டே முதல்ல நீ ஒன்று ஆதாயப்படுத்திக்கோ, உன்னுடைய ஆத்மாவை நீ இழக்காமல் பார்த்துக்கோ. நீ கர்த்தருக்கு முன்பாக முன்பாக இன்னைக்கு இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேகத்தின் மேலே மேலே வந்தார் அப்படின்னா நான் எடுத்துக்கொள்ளப்படும்படியான தகுதியுள்ளவனாக நான் இருக்கிறேனா? இதை முதல்ல ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நாளும் கொஸ்டின் பண்ணி, am I worthy pearl for the Lord to come and pick me up? திருடன் வருவதை போல வருவேன் அப்படின்றாரு. திருடன் எதை எடுத்துப்பான்? திருடன் இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்துட்டு போனா மரகதத்தையும் பொன்னையும் வைடூரியத்தையும் எடுப்பானா? எது பெருமதியோ அதுதான் எடுப்பான். இப்போ நான் அது அந்த மாதிரியான முத்தாக மாறி இருக்கிறேனா? மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்பட்டிருக்கிறேனா? இதை ஒரு ஒரு நாளும் கிறிஸ்தவர்கள் கேட்டு கேட்டுக்கொள்ளணும். அடுத்த ஸ்டெப்பு, மற்ற ஆத்மாக்கள், ஐயோ அந்த ஆத்மா வந்து நரகத்துக்கு போகுது, ஐயோ அந்த ஆத்மா வந்து நரகத்துக்கு போகுது, யோனாவை போல நினிவேக்கு வெளியில போய் உட்காந்து எப்படி அழியும்னு பார்க்கலாம் அப்படின்னு இல்லாம, அதற்காக தான் யோனா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் வந்து எவ்வளவு திமிர்ந்தான் அவன் போய் அப்படி உட்காந்துருப்பான். அப்போது ஆண்டவர் வந்து ஒரு செடியை முளைக்க வச்சு அங்கேயும் ஒரு உருவகத்தை வச்சு அவனுக்கு வந்து டீச் பண்ணுறாரு. டேய், நீ நீ ஒன்றுமே செய்யாத இந்த செடிக்காக நீ வந்து எரிச்சல் எரிச்சலாக இருக்கிறியே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத ஜனம்டா நினிவே ஜனம் அப்படிங்கிறாரு. அது அதுலேயும் ஒரு பெரிய பெரிய நியூஸ் ஒன்று வைக்கிறாரு. என்னன்னா, நினிவேயே வந்து மனம் திரும்புது, இஸ்ரவேல் மனம் திரும்பவில்லை. புறஜாதியான நினிவே மக்கள் மனம் திரும்புகிறார்கள், இஸ்ரவேல் ஏன் மனம் திரும்பவில்லை? ஏன்னா யோனா போனது இஸ்ரவேல்லேருந்து போனான். இஸ்ரவேலுடைய தீர்க்கதரிசி அவன், வட வட வடராஜ்ய இஸ்ரவேலின் தீர்க்கதரிசி அவன் அவன் அங்கே போகிறான். நினிவே மனம் திரும்புகிறது. அதனால தான் இயேசு சொல்றாரு, நினிவே மக்கள் இந்த சந்ததிக்கு எதிராக சாட்சி சொல்லுவார்கள்னு. யோனாவின் தீர்க்கதரிசனத்தை கண்டு அவன் அவர்கள் மனம் திரும்ப, அந்த நினிவே மக்கள் இவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்வார்கள் அதை சொல்றாரு. அப்போ கிறிஸ்தவர்களாகிய நாம் முதல்ல, அதனால தான் அதனால தான் first my soul, I have to be very careful about my soul. என்னுடைய ஆத்துமா எந்த விதத்திலும் வழுவாதபடிக்கு நான் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட விஷயங்களை நம் நம்முடைய we build our defences against Satan. சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொள்ளுகிறோம். தரித்து கொண்டுட்டு ஒன்றே ஒன்று பண்ண மறந்துடுறோம். எல்லா டிஃபென்சஸும் பண்ணுறோம், அஃபென்ஸ் பண்ண மாட்டேங்கிறோம். ஒரே அஃபென்ஸ் சர்வாயுத வர்க்கத்தில் என்னது? வார்த்தை. வார்த்தை எனும் பட்டயம், இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். நாம நம்முடைய வாழ்க்கையில டிஃபென்சஸ் வைக்கிறோமா? எஸ், வைக்கணும். அதுக்காக சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் அப்படின்றது இருக்கு. அஃபென்சிவாகவும் இருக்கணும். நம்ம பலவானை முந்தி கட்டினால் ஒழிய ஒருவனும் அவனுடைய வீட்டை கொள்ளையிட முடியாது. அப்போ பலவானை முந்தி கட்டுறது எப்படி? அந்த வீட்டை கொள்ளையிடுறது, நீங்க அந்த சாத்தானுடைய வீட்டிலிருந்து ஆத்துமாக்களை கொள்ளையிட போறீங்க. ஆனால் முதல்ல பலவானை முந்தி கட்டணும். இந்த பலவானை முந்தி கட்டாமல் போயிட்டு சுவிசேஷம் அறிவிச்சு பிரயோஜனம் இல்லை. அது திறப்பின் வாய் ஜெபம்ன்றது வந்து நான் ஒரு ஒரு காலத்தில் when I when I was writing ஆதியாகமம் வெண்பா, ஆதிநூல் வெண்பா எழுதிட்டு இருக்கிற பொழுது, ஏன்னா பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, இவன் ஏன் என்னுடைய நாமத்தை ஜீவ புஸ்தகத்திலேருந்து கிறுக்கி போடுங்கன்றான்.
How can he tell that? அப்படின்ற போது அந்த திறப்பின் வாயின்றதை வந்து அவன் வந்து அறிந்த பொழுது தான், oh, is the soul, he wants to be the soldier in that breach. அந்த பிரீச்சில் ஒத்தவன் நான் நான் செத்தாலும் சாவண்டா, ஆனால் ஒன்னையும் உள்ள விட மாட்டேன்டா அப்படின்னு அந்த சத்துருக்கு சொல்கிற அந்த விஷயம். என்ன சாகச்சாலும் சாகடிங்க, ஆனால் இவங்களை வந்து இது பண்ணிங்கன்னா உங்களுடைய நாமத்துக்கு, உம்முடைய நாமத்துக்கு, அதாவது கர்த்தருடைய நாமத்திற்கு இழுக்கு வரக்கூடாது, என்ன சாகடிச்சிடுங்க அதுக்கு பதிலாக அப்படின்ற அந்த ஒரு that dedication. That is why Moses is type of Christ. Moses is type of Christ because of that. அவன் வந்து அவன் வந்து அவ்வளவு பேரை லீடு பண்ணிட்டு போனான், ஃபிசிக்கலாக லீட் பண்ணிட்டு போனான். நான் நம்ம நம்மை பரமகானானுக்கு இயேசு லீட் பண்ணி போகிறாரு, இதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் ரொம்ப முக்கியமானது, he he puts his life in line. தன்னுடைய ஜீவனை ஒரு பொருட்டாக ம மதிக்காமல், ஆண்டவரே உம்முடைய நாமம் எந்த விதத்துலேயும் அது வந்து கலங்கப்பட்டுடக்கூடாது. எகிப்தியர் எகிப்தியர் என்ன பேசுவாங்க உங்களை பற்றி, முதல்ல இவங்களை மன்னிச்சேன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறமா அடுத்த வேலை பார்க்கலாம். முதல்ல நீங்கள் மன்னிச்சேன்னு சொல்லுங்கள், சரிடா மன்னிச்சிட்டேன்டா அப்படிம்பார். அந்த அந்த வசனங்கள் ஒரு ஒரு வாட்டி இவங்க தப்பு பண்ணும்பொழுது ஆண்டவர் வந்து பயங்கரமா டாய் விட்டுறா அவங்கள பண்ணிட்டேன்டா அப்படின்ற இந்த இடத்துல மோசே, சில இடத்துல ஆரோனும் சேர்ந்துக்கு இது பண்ணுறது இருக்கும். The responsibility which is on a Christian is first towards us, then towards the souls which are dying. நீங்கள் அழகாக அந்த அருமையாக சொன்னீங்க அந்த விஷயம். நம்ம ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்லை வந்து நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா, we need to we need to be principles of management அப்படின்னு அழகாக சொன்னீங்க. அந்த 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 கோணத்தில் வந்து நம்ம வந்து மோசேயுடைய வாழ்க்கையை பார்த்தோன்னா, planning, he he plan very well, he spies, he sent spies, organising, he organised the whole thing. ஓ தண்ணி இல்லை அப்படின்னா முதல்ல அவன் வந்து ஓபாவை கூட்டி கொண்டு போகிறான். எங்களுக்கு வனாந்திரத்தில் நீ கண்களாக இருப்பாய் அப்படின்னு எத்திரோவுடைய மகன் ஓபாவை கூட்டி கொண்டு போகிறான்று நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் நிறைய பேருக்கு அந்த இதை வந்து பஞ்ச நூலை முதல்ல முதல்ல பென்டடிக்கை படிக்கிறவங்களே ரொம்ப கம்மி, ஏன் தெரியல. அவங்க எல்லாரும் வந்து they they keep reading the gospels and the epistles, but அந்த பஞ்ச ஆகமத்தை படித்தா அதில் வர்ற அந்த பிரின்சிபல்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட், அதில் வர்ற அந்த management this thing, how he staffed, how he picked people to go as spies. அந்த ஒரு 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 ஆஹ், இந்த வேவுக்காரனின் பெயரும் பார்த்தீங்கன்னாலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு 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 வேறு வேவுக்காரனின் பெயர் வந்து அதில் அதில் இருக்கிற பெயரின் அர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா அது எப்படி திருச்சபைக்கு சூட் ஆகுது அப்படின்ற ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ he fix people. இவர்கள் எல்லாரும் பிரபுக்கள். பிரபுக்களே இப்படி வந்து வ- இப்படி வந்து அஹ், பிரபுக்கள்னா they're supposed to be warriors. அவங்களே வந்து the leaders themselves came back with bad news அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு ஒரு விஷயத்துலையும் as a Christian we are all born to lead. We are born to lead. We are born again so that we can lead this sinful world into the salvation of Christ. அது காஸ்பல்ன்றது வந்து ஒரு ஒரு அஹ், ஒரு ஒரு கிறிஸ்தவனுக்கும் கிறிஸ்தவன் மேலும் விழுந்த கடமை. நம்ம பவுல் எழுதுறாரு இல்லையா, எனக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கவில்லை என்றால் எனக்கு ஐயோ, அது என்னுடைய கடமையாக இருக்கிறது அப்படின்னு பவுல் பிரசங்கிக்கிறார். அது நம்ம சுவிசேஷம் நம்ம வந்து பிரசங்கித்தே ஆக வேண்டும். ஆனால் அந்த விஷயத்தில் அது அஹ், நிறைய நிறைய கிறிஸ்தவங்க செய்கிற தவறுகளை பார்க்கும் பொழுது நியாய தீர்ப்பு எடுத்துகிட்டு வரேன் நான், இவங்க பண்ணலன்னா இந்த நியாய தீர்ப்பு, நீ எந்த ஆவியை உடையவன் என்பதை நீ அறியாமல் இருக்கிறாயான்னு இயேசு அங்கே தான் வந்து யோவானையும் யா யாக்கோபையும் கேட்பார். போவர் நகே இடி முழக்க மக்கள் என்று அவர்களுக்கு பின்ன நீங்கள் இன்னும் ஆவியை உடையவர்கள், நீ எலி எலியாவோட எலியாவை நீ ரிப்பீட் பண்ணுறதுக்காக நீ இங்கே வரல, ரட்சிப்பை சொல்றதுக்காக வந்திருக்க அப்படின்ற போது அந்த அப்படிப்பட்ட ஒரு யோவான் கடைசியில் அன்பு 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 அன்புன்னு பேசுகிற அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையை மாற்றினார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஸோ நாம் திறப்பின் வாயில் நிற்பது என்பது நம்முடைய ஆத்துமாவை ஆத்துமாவை வச்சு இருக்கக்கூடாது. அங்கே தான் சொல்கிறேன், புரியுதுன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஆத்மா கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்றது கிடையாது. ஓகே, அது வந்து மோசேஸ் மோ மோசே செஞ்சதில் வந்து அந்த டெடிகேஷன் அதை வந்து இயேசு ஆல்ரெடி செஞ்சிட்டாரு. அதில் நீங்கள் நீங்களும் நானும் அந்த திறப்பின் வாயில நம்மளுடைய ஆத்மாவை நம்ம பலி ப- பலி கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. மோசே செஞ்சதை இயேசு நிறைவேற்றி விட்டார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாம திறப்பின் வாயில நிற்கும் பொழுது only one thing first, guard our our soul with all defenses and the only offense called word of God. நம்முடைய ஆத்மாவை முழுமையாக அஃபென்சிவ் டிஃபென்ஸாக பாதுகாத்து கொள்ளும்படியான சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொண்டு, அதில் ஒன்று தான் காஸ்பல், அதில் ஒன்று தான் சமாதானத்தின் சுவிசேஷம் என்னும் ஆ- ஆயத்தம் என்னும் பாதரட்சை. ஓகே, அந்த சமாதான சுவிசேஷத்தை சொல்லும் பாதரட்சையை நாம் தரித்து கொண்டு we go out and preach the gospel. So அந்த அந்த விஷயத்தை பண்ணிட்டு வேதத்தை, நம்முடைய ஒரே டிஃபென்ஸான வேதத்தை கையில் எடுத்து திறப்பின் வாயில் நின்று பலவானை நாம் முந்தி கட்டி அதுக்கப்புறமா கொள்ளையிடணும். இதுதான் ரொம்ப முக்கியம். பலவானை முந்தி கட்டி அதுக்கப்புறமா நம்ம கொள்ளையிடும் பொழுது ஆத்துமாக்கள் நமக்கு ஆதாயப்படும். நிச்சயமாக ஆத்துமா ஆதாயம், ஆத்தும அறுவடை என்பது நாம் அனைவரும் செய்ய வேண்டியது. நாம் விதைத்து கொண்டே இருக்க வேண்டும், அறுத்து கொண்டே இருக்க வேண்டும். ரெண்டுமே செய்யணும். விதைக்கிறதோ விதைக்கணும், அது அறுக்கிறதோ இருக்கணும். விதைக்கிறவன் ஒருவன், அறுக்கிறவன் ஒருவனாகத்தான் இருக்கும். அது சரியான பழமொழி. விதைக்கிறவன் ஒருவன், அறுக்கிறவன் ஒருவனாகத்தான் இருக்கும். ஆமாம், நாம் ரெண்டு விஷயம், நாம் நான் விதைக்கிறேன் நான் அறுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நான் விதைக்கிறேன், தண்ணி ஊற்றுறேன், அறுக்கிறேன், எல்லா எல்லா வேலையும் நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் ஒரு ஒரு வேலையை நம்ம செய்வோம். இதை நாம் உணர்ந்து கொண்டிருந்தோம் என்றால், திறப்பின் வாயில் நாம் ஜெபித்தோம் என்றால், திறப்பின் வாயில் நின்று நாம், அது திறப்பின் வாயில் நிற்கிறது அப்படின்னா it requires lot of courage. நிறைய தைரியம் வேணும் திறப்பின் வாயில நிற்கிறதுக்கு. அதாவது இயேசு சொல்கிறாரு, இந்த இந்த கல்லின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் இதை மேற்கொள்வதில். திருச்சபைக்கு இருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் அது. பாதாளத்துக்கு போகிற அந்த நிமிஷத்துல கூட, the last second of a person's life, you can go, you can you can preach the gospel and get them saved. That is the wonderful thing which the church has. திருச்சபைக்கு இருக்கிற அருமையான அதிகாரம் அது. அந்த அதிகாரத்தை நாம் பயன்படுத்தி we need to win souls. There are no two ways about it. We need to win souls. திறப்பின் வாயில நம்ம நிற்கணும். முதல்ல டிஃபென்சஸை கட்டுறோமா, அப்புறமா அஃபென்சிவ்க்கு போகணும். முதல்ல டிஃபென்சஸ், நாம் டிஃபென்ஸில் தான் வந்து திறப்பு வரும், மதிலில் தான் திறப்பு வரும். மதில் இல்லாத பட்டணத்தை அழிக்கிறதுக்கு என்ன தேவையே இல்லை, போய் எல்லாத்தையும் சாவச்சிட்டு வந்துட்டே இருக்கலாம். மதில் இருக்கிற பட்டண பட்டணமாக திருச்சபைகள் இருக்கிறதா? திருச்சபைகள் மதில் உள்ள பட்டணமாக இருக்கிறதா? எல்லா சர்வாயுத வர்க்கத்தில் எல்லா டிஃபென்சஸையும் போட்டுட்டு நம்ம இருக்கோமா? இந்த இந்த புரிதலுக்குள்ள நாம் இருந்தோம்னா கர்த்தர் நிச்சயமாக நம்ம நம்முடைய நம்ம நம்மை ஞானவானாக ஆக்குவார். எப்படி ஞானவானாக ஆக்குவார்? ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவன் ஞானம் உள்ளவன் அப்படின்னு நம்ம வேதத்தால் தான் சொல்றது. ஆத்ம ஆதாயத்தை நாம் செய்யும் பொழுது நாம் ஞானம் உள்ளவர்களாக இருக்கிறோம். ஞானம் என்பது வேறொன்றுமல்ல, நம்முடைய வேதாகமம், நம் வார்த்தையாகி இயேசு கிறிஸ்து நான் ஞானம் கூப்பிடுகிறார், ஞானம் கூப்பிடுகிறது, ஞானம் கூப்பிடுகிறது அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ நாம் இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக திறப்பின் வாயில தைரியமாக போய் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோமா? நம்ம நம்ம கேள்வி கேட்கலாம். நம்ம அப்படி தயாராக இல்லை அப்படின்னா முதல்ல பாதுகாப்புகளை பலப்படுத்தி அரணிப்பாக்கி திறப்பு காணாதபடி செய்து அதுக்கப்புறமா டிஃ அஃபென்ஸை எடுப்போம். முதல்ல பாதுகாப்பை பலப்படுத்துவோம். நம்ம பாதுகாப்பை பலப்படுத்துறது நம்முடைய வாயின் வார்த்தையினாலே மரணமும் ஜீவனும் இருக்கிறது அப்படின்னு நம்முடைய வார் நம்முடைய வேதம் சொல்கிறது. நம்முடைய வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்குது? மிக மிக கவனமாக இருந்து வார்த்தையின் மூலமாக நம்முடைய பாதுகாப்புகளை அரண அரணிப்பாக்கி நாம் முன்னேறும் பொழுது நிச்சயமாக ஆத்துமாக்களை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். இந்த இதில் இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். திறப்பின் வாயில ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கு கிடைச்சதா?
நிறைய தெரியாத விஷயங்கள் நான் உங்ககிட்ட கத்துக்கணும்.
ம் ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு முடிச்சிடலாமா? நீங்கள் ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்களேன்.
ஆ.
Just pray for a few seconds.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய நாமத்தை புகழ்கிறோம். உம்மை நன் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் எங்களிடத்திலே இடைப்பட்டதற்காக நன்றி. எங்கே இரண்டு பேருன்னு கூட சொல்லியிருக்கிறாகவே நாங்கள் இரண்டு பேரும் பேசிக்கொள்ளும் பொழுது நீர் எங்கள் மத்தியிலே இருந்ததற்காக உமக்கு நன்றி, ஸ்தோத்திரம். எங்கள் ஆவிக்குரிய கண்கள், என்னுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. மனம் புதிதாகிறது போல ஆண்டவரே மனம் பிரகாசமாக வேண்டும். இதெல்லாம் எனக்கு தாரும், ஞான ஒளியை தாரும் ஆண்டவரே. என் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு ஆண்டவரே பகுத்தறியும்படியாக, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை விளங்கிக் கொள்ளும்படியாக நீர் கிருபை செய்யும். கொடுத்திருக்கிற சகோதரன் சாய் கிரிதர் ஆபிரகாமுக்காக நன்றி செலுத்துகிறோம். அவரை ஆசீர்வதித்து உபயோகப்படுத்தும். அநேக மக்களை நாங்கள் கிறிஸ்தவர்களாக உமக்குள்ளே கொண்டு வந்து எரி நகர நரகத்திற்கு அன்று அந்த ஆத்மாக்களை நாங்கள் காப்பாற்ற எங்களுக்கு உதவி செய்யும். எங்களோடு இருந்தமைக்காக நன்றி. வெற்றியுள்ள ஜீவியத்தை ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே இந்த விண்ணப்பங்களை நன்றியோடு ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.
Amen.